يا ولي الحسنات، يا رفيع الدرجات، كفروا عني ذنوبي يا رسول الله، واعف لي عن سيئاتي يا حبيب الله. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله يا رسول الله، محمد رسول الله يا حبيب الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا وشفيعنا وحبيبنا ومولانا محمد وعلى آل سيدنا ونبينا ومولانا محمد وبارك وسلم عليه وصل على جميع الأنبياء والمرسلين وآل كل منهم وصحبهم أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புனிதமான இந்த இடத்தில் நம்மை எல்லாம் ஒன்று திரட்டி நல்ல விஷயங்களை சொல்வதற்கும் அதை கேட்பதற்கும் வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாகவும், நம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களின் அடிச்சுவடுகளை அடிபரலாக அப்படியே பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், ஃபுகஹாக்கள், குதுபுகள், அக்தாபுகள், குறிப்பாக இங்கே குழுமி இருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் இன்னும் வரவிருக்கக்கூடிய ஏனைய சகோதரர்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தையும் சமாதானமும் என்றும் குறைவின்றி நீங்காமல் நிலவட்டுமாக. ஆமீன். பேரன்புக்குரியவர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா நமக்கு செய்த உபகாரங்களில் பேருபகாரமாக இருப்பது நம்மையெல்லாம் சிறந்த உம்மத்தினர்கள், ஹைர் உம்மத் என்று சொல்லக்கூடிய சிறந்த உம்மத்தினர்களில் ஒருவராக அல்லாஹ் நம்மை படைத்தது அல்லாஹ் நமக்கு செய்த பேருபகாரமாக இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், சும்மா அல்ஹம்துலில்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டமைத்த சமூகம் எப்படி இருக்க வேண்டும், குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு மத்தியில் ஒவ்வொரு இஸ்லாமியனும் எந்த தன்மைகளை கடைபிடிக்க வேண்டும், எந்த தன்மைகள் அறவே அவனிடத்தில் இருக்கக்கூடாது என்று இஸ்லாம் தெளிவாக எடுத்துரைக்கின்றது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனிலே கூறி சொல்வான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா யஸ்கர் கௌமுன் மின் கௌமின் அஸா அன் யகூனூ கைரன் மின்ஹும் வலா நிசாஉம் மின் நிசாஇன் அஸா அன் யகுன்ன கைரன் மின்ஹுன். இந்த வசனத்திலே அல்லாஹ் சில விஷயங்கள், சில தன்மைகள் ஈமான்தாரிகளிடத்திலே அல்லாஹ்வை விசுவாசிக்கக்கூடிய இறைவனை, ஏக இறைவனை ஏற்று நடக்கக்கூடிய ஒரு முஸ்லிம் சில தன்மைகள் அவனுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடாது என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே தெளிவுபடுத்துகின்றான். உங்களில் சிலர் சிலரை பற்றி பரிகாசம் செய்யாதீர்கள். ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் யாராக இருந்தாலும் நீங்கள் மற்ற நபர்களை பரிகாசம் செய்யாதீர்கள், இழிவாக கருதி குறை கூறாதீர்கள், அதே போன்று தீய பட்ட பெயர்களை சூட்டி அழைக்காதீர்கள். இப்படி அல்லாஹ் வரிசைப்படுத்தி சொல்கின்றான். இந்த தன்மைகள் எல்லாம் முஃமின்களிடத்தில் இருக்கக்கூடாது. முஸ்லீமாக இருக்கக்கூடியவன் சக முஸ்லீமாகட்டும், முஸ்லீம் அல்லாத ஏனைய மாற்று மத சகோதர நண்பர்களாகட்டும், யாராக இருந்தாலும் யாரையும் பரிகாசம் செய்வதோ, தரைகுறைவாக இழிவாக கருதி அவர்களை குறை பேசி திரிவதோ, தீய பட்டப்பெயர்களை சொல்லி அழைப்பதோ, இதுவெல்லாம் மார்க்கம் தடை விதித்த ஒன்றாகும். அன்பு குறித்தவர்களே, யாரையும் நாம் தரம் குறைத்து பார்க்க கூடாது என்று மார்க்கம் சொல்கிறது. பணத்தை வச்சு ஒருத்தர் முடிவு பண்ண முடியாது. இவர் நல்லவர் கெட்டவர் என்பதை பணத்தை வைத்தோ, தோற்றத்தை வைத்தோ, உருவ அமைப்போ பதவியோ இவைகளை வைத்து வெளிரங்கமான சில விஷயங்களை வைத்துக் கொண்டு இவர் நல்லவர் என்று யாராலும் சர்டிபிகேட் கொடுக்க முடியாது. அதே போல இவைகளையெல்லாம் வைத்துக் கொண்டு இவர் கெட்டவர் என்று யாராலும் சொல்ல முடியாது. உள்ளத்தை நன்கு அறிந்தவன் அல்லாஹ் மட்டும்தான். ஏனென்று சொன்னால் சில நேரங்கள்ல சில மனிதர்கள் தோற்றத்துல பெரிய வணக்கசாலியா இருப்பாங்க.
பார்த்தா பார்த்தா புசுருக்கு அல்லாமா மாதிரி என்ன செய்வாரு, பார்க்க இருப்பாரு. வெளித்தோற்றம் அவருடைய முகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒளியாகட்டும், அவர் இருக்கக்கூடிய சுன்னத்தான சில கோணங்களாகட்டும், பார்த்தால் நல்லவர் போன்று இருப்பார். ஆனால் அவர் உள்ளம் மிகவும் மோசமானதாக இருக்கும். ஷைத்தானுடைய அத்தனை செயல்பாடுகளும் அவர் யாருக்கும் தெரியாமல் செய்து கொண்டிருப்பார். எனவே வெளிரங்கமான சில விஷயங்களை வைத்து நல்லவர் கெட்டவர் என்று யாராலும் தீர்ப்பு செய்ய முடியாது. அதே போன்று சில நேரங்கள்ல பார்க்கறதுக்கு பாவி மாதிரி தான் இருப்பாங்க. பார்ப்பதற்கு அவர்களை பார்த்தால் இவன் அல்லாஹுடைய சாபத்தை பெற்றவன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய அளவுக்கு தோற்றம் இருக்கும். ஆனால் உள்ளம் அல்லாஹ் அறியக்கூடியவன், உள்ளத்தை அல்லாஹ் அறியக்கூடியவன். எனவே அவருடைய உள்ளத்தில் இரையச்சம் என்பது இறைவனை பயந்தவன் நடக்கக்கூடியது அல்லாஹுக்கு மட்டும்தான் தெரியும். எனவே யாரையும் வெளிரங்கத்தை வைத்து நாம் தாழ்வாக எண்ணிவிடக் கூடாது என்று மார்க்கம் சொல்கிறது. அன்புக்குரியவர்களே, குர்ஆன்ல ரெண்டு சூறாக்கள், அந்த சூறாக்களுடைய துவக்கம் வைலுன் வைலுன் என்று அல்லாஹ் துவங்குகிறான். வைலுன் என்று சொன்னால் நரகம், நாசம் என்று அர்த்தம். இரண்டு சூறாக்களுடைய துவக்கத்தை நரகம் நரகம் நாசம் நாசம் என்று அல்லாஹ் துவங்குகிறானே, யாரை பற்றி சொல்கின்றான்? வைலுன்னில் முத்தஃபிஃபீன் ஒன்று, வைலுன்னி குல்லி ஹுமஸத்தில் லுமஸா, பெரும்பாலும் நமக்கெல்லாம் தெரிந்த சூரா தான். வைலுன்னி குல்லி ஹுமஸத்தில் லுமஸா என்ற இந்த சூறாவில் அல்லாஹ் யாருக்கு நரகம் என்று சொல்கிறான்? குறை கூறி புறம் பேசி திரிபவர்களுக்கு நாசம் உண்டாகட்டும், குறைகளை தேடிக்கொண்டு திரிபவர்களுக்கு நரகம் உண்டாகட்டும், நாசம் உண்டாகட்டும் என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே சபிக்கின்றான். அன்புக்குரியவர்களே, குறை என்பது நாம் ஒருவரை தாழ்வாக இழிவாக கருதுகின்ற பொழுதுதான் அவரிடத்தில் இருக்கக்கூடிய குறைகளை நாம் ஆராய்வோம். எனவேதான் யாரையும் நாம் பரிகாசம் செய்யக்கூடாது, குறைகளை தேடி அலையக்கூடாது என்று மார்க்கம் சொல்கிறது. அன்புக்குரியவர்களே, எத்தனையோ பெரும் பெரும் ஆட்கள்லாம் குர்ஆன் பேசுது. அவங்களுடைய இறுதி முடிவு பல்ஆம் என்று சொல்லக்கூடிய பெரிய இறைநேசராகத்தான் இருந்தாரு. ஆனா அவருடைய இறுதி முடிவு எப்படியானது? குர்ஆன் இப்படி பேசுகிறது, ஃபமஸலுஹு கமஸலில் கல்பு, நாயை போல என்று அவரை பேசுகின்றது. பெரிய வணக்கசாலியாக இருந்த ஒரு மனிதரை அவருடைய இறுதி முடிவு குர்ஆன் எப்படி ஒப்பிட்டு காட்டுகிறது? நாயை போல, கமசலில் கல்பு என்று அல்லாஹ் பேசுகின்றான். அதே போன்று பள்ளிவாசலுடைய புறா என்று போற்றுதலுக்குரிய ஒரு சஹாபி சஅலபா ரலியல்லாஹு அன்ஹு, ஹமாமுல் மஸ்ஜித், பள்ளிவாசல் புறா அப்படின்னா பள்ளிவாசல்லையே தான் கிடப்பாரு. ஆனா அவருடைய இறுதி முடிவை குர்ஆன் பேசுகின்றது, ஃபமின்ஹும் மன் ஆஹதல்லாஹ லின் ஆதானா மின் ஃபضலிஹி லனஸத்தகன்ன வ லனகூனன்ன மினஸ் சாலிஹீன். அவர் ரொம்ப ஏழையான சஹாபி. அவர் என்ன சொன்னார்னா, நபிட்ட வந்து, ரொம்ப ஏழ்மையில் இருக்கிறேன், எனக்கு அல்லாஹ் அவனுடைய புதல அவனுடைய செல்வத்தை செல் வாழ்வாதாரத்தை எனக்கு நிரப்பமா கொடுத்தான்னா நான் நிறைய தான தர்மங்கள் செய்வேன். அல்லாஹ் எவ்வளவு கொடுத்தாலும் அதை நான் என்ன செய்வேன், அவனுடைய பிரியமான வழியில் செலவழிப்பேன் என்று சொன்னார் தாலபா ரலியல்லாஹு அன்ஹு. ஆனா உங்க இறுதி முடிவை பற்றி அல்லாஹ் பேசினா எல்லாம் ஆரம்பத்தில் அப்படித்தான் என்ன செய்வாங்க, காசு வர்றதுக்கு முன்னாடி சொல்லுவாங்க, காசு வந்தா நான் அப்படி ஏழை குமரிகளுக்கு அப்படி பண்ணுவேன், பள்ளிவாசலுக்கு இப்படி பண்ணுவேன், எல்லாம் சொல்லுவாங்க. கையில நாலு காசை புரளும் பொழுது சிந்தனைகள் மாறிடும், அவங்களுடைய அந்த சூழல் அப்படியே மாறி போயிடும். அல்லாஹ் சொன்னா பலம்மா ஆத்தாஹும் மின் ஃபதுலிஹி, நான் கொடுத்தா செய்வேன்டாரு, ஆனா நான் கொடுத்தேன், ஆனா கெஞ்சனா மாறிட்டாரு, கொடுக்கல, நான் கொடுத்ததை தடுத்து கொண்டார். என்னுடைய அந்த செல்வத்தை அவருக்கு கொடுத்தேன், அவர் தன்னுடையதாக அவர் ஆக்கிக் கொண்டார். அவருடைய இறுதி முடிவு அல்லாஹ் பேசுகின்றார், இழிவான முடிவாக ஆகிவிட்டது. நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, வெளித்தோற்றங்களை வைத்து யாரையும் முடிவெடுக்க முடியாது. வணக்கசாலியாக இருந்த பெரிய ஆவி நாய்க்கு அல்லாஹ் ஒப்பிட்டு சொல்கின்றான். அல்லாஹ் கொடுத்தான் செய்வேன் என்று சொன்ன ஒரு மனிதருக்கு அல்லாஹ் கொடுத்தான், கொடுத்ததை அவர் என்ன செய்யல, அவர் நினைத்தது போன்று அல்லாஹ்விடத்திலே நபியிடத்திலே வாக்கு கொடுத்ததை போன்று அவர் அதை செல்வத்தை செலவழிக்கல. அவருடைய இறுதி முடிவு இழிவானதாக மாறுது. அன்பு குறித்தவர்களே, வெளித்தோற்றம் அது அதை வைத்து நாம் யாரையும் முடிவெடுக்க முடியாது. அதே போன்று எத்தனையோ வரலாறுகள் இருக்கிறது. தாழ்வான எண்ணம் கொண்ட, அதாவது பிறரை தாழ்வாக எண்ணக்கூடிய சில மனிதர்கள். ஒண்ணு நம்மளையே தாழ்வா நினைக்கிறது, அதெல்லாம் ரொம்ப அரிதா போச்சு. சில நேரங்கள்ல பல இடங்கள்ல நம்மளால இது முடியாது அப்படின்னு தாழ்வு மனப்பான்மையோடு நம்ம சில காரியங்கள்ல செய்யாம நம்ம தவிர்த்து கொள்வோம். அதை விட ரொம்ப மோசமானது என்னன்னா, அடுத்தவங்களை தாழ்வா நினைக்கிறது. அவனுக்கெல்லாம் அதெல்லாம் தெரியாது, இதுல நான் நின்னா தான் இந்த காரியம் நடக்கும். அப்ப அடுத்தவர்களை தாழ்வாக எண்ணக்கூடிய ஒரு சூழல் வருகின்ற பொழுது அதனுடைய விபரீதம் ரொம்ப மோசமா இருக்கும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் படைத்தான், ஆதம் நபியை அல்லாஹ் படைத்தான், தன்னுடைய கரத்தால் ஆதம் நபியை அல்லாஹ் படைத்தான். அல்லாஹ் கண்ணியமானவன், ஒரு படைப்பை படைத்தான் என்றால் அந்த படைப்பும் கண்ணியமானது. ஆனா ஷைத்தான் என்ன சொன்னான்? நான் இவருக்கு சஜிதா செய்ய மாட்டேன். அல்லாஹ் சொன்னா சஜிதா செய்யுன்னு. அந்த ஷைத்தான் என்ன சொன்னா? நான் சஜிதா செய்ய மாட்டேன், நான் நெருப்பால் படைக்கப்பட்டவன் உயர்ந்தவன், ஆதமை மண்ணால் படைத்தாய் அவர் தாழ்ந்தவர் என்று நினைத்தான். நினைத்தது மட்டுமல்ல, அல்லாஹ்கிட்ட வாதம் பண்ணினான். அதனுடைய சாபக்கேடு என்னானது? உலக உள்ளளவு அவன் சபிக்கப்பட்டவனாகவே இருப்பான், விரட்டப்பட்ட ஷைத்தான். அப்ப அல்லாஹ்வால் கண்ணியப்படுத்தப்பட்ட ஆதம் நபியை ஷைத்தான் தாழ்வாக இழிவாக கருதினான். எனவே அவன் இறைவனுடைய சாபத்திற்கு உள்ளாகிவிட்டான்.
அதே போன்று அபூ லஹப், குர்ஆன்ல தப்பத் யதா அபுலா அபி லஹப்னு ஒரு சூரா, சூரத்துல் லஹப், அந்த சூறால அபூ லஹப இரண்டு கைகள் நாசமாகட்டும் என்று அல்லாஹ்வுடைய சாபம் பெற்ற ஒரு மனிதர். அபூ லஹபுடைய தம்பி மகன் தான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அபூ லஹப் நபியுடைய எவ்வளவு நெருங்கிய சொந்தம் பாருங்க. ஏன் அபூ லஹபுக்கு ஈமானுடைய இஸ்லாத்துடைய பாக்கியம் கிடைக்கல? ஒரே ஒரு காரணம் தான். வரலாறு கிதாபிலே பதிவு செய்யக்கூடிய செய்தி இதுதான். அபூ லஹப் நபிகளாரை எந்த கண்ணோட்டத்தோடு பார்த்தான்? என் தம்பி பையன் தானே, இவன் பேச்ச நம்ம போய் கேட்கிறதா அப்படின்னு நபியை தாழ்வாக பார்த்தான், இழிவாக அவன் கருதினான். தம்பி பையன் பேச்ச நம்ம போய் கேட்கிறதா அப்படின்னு நினைச்சான். அதனுடைய விபரீதம் என்னானது? ஈமான் அவனுக்கு கிடைக்கவில்லை. ஈமான் கிடைக்கவில்லை என்றாலும் குர்ஆன் இருக்கக்கூடிய காலம் எல்லாம், சூரத்துல் லஹப் ஓதக்கூடிய காலம் எல்லாம் அவனுடைய சாபம் அந்த வசனத்தின் மூலமா அல்லாஹ் வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கிறான். அன்பு குறித்தவர்களே, ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ஈமானுடைய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தான். ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அண்ணன் மகன் தான் முகமது ரசூலுல்லாஹ், அபூ லஹபுக்கு தம்பி மகன். ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அண்ணன் மகனாக இருப்பவர்கள் தான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவங்க அண்ணன் மகன் அப்படின்னு இழிவா பார்க்காம இறை தூதர் என்ற கண்ணியத்தோடு பார்த்தார்கள். இறைவனின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அந்த கண்ணிய பார்வைக்கு அல்லாஹ் கொடுத்த கிஃப்ட் என்ன? ஈமான நசீபாக்கிட்டான். எனவே நாம் பார்க்கக்கூடிய பார்வைதான் ஏளனமாக இழிவாக பார்க்கின்ற பொழுது அதனுடைய விபரீதங்கள் கொஞ்சம் கூடுதலாகத்தான் இருக்கும். அன்பு குறித்தவர்களே, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனை சந்திச்சு அல்லாஹ்வை பற்றி சொல்ல வேண்டிய அந்த கட்டளை அல்லாஹ்விடத்திலிருந்து வந்த பொழுது ஃபிரௌன் மூசாவை பார்த்து ரொம்ப ஏளனமா பார்த்தான். நான் வளர்த்த பையன் எங்கிட்டயே வந்து இதை பத்தி பேசுறியா? அது மட்டுமல்ல, மூசா அலைஹிஸ்ஸலாம் சின்ன வயசுல இருக்கும் பொழுது நெருப்பு கங்கு எடுத்து வாயில போட்டுட்டாங்க. அதனுடைய விபரீதம் என்ன ஆச்சுன்னா, அவங்களுக்கு பேச்சு தெளிவா வராது, ஒரு திக்குவாய் மாதிரி அவங்களுக்கு பேச்சு சரியா இருக்காது. ஃபிரௌன் சொல்லக்கூடிய வார்த்தை, அம்மன கைரும் மின்ஹு, இவரை விட நான் சிறந்தவனா இல்லையா, இவர் ரொம்ப அற்பமானவர், இவர் தன்னுடைய கருத்தை தெளிவாக வெளியே எடுத்து சொல்லக்கூடிய சக்தியற்றவர் என்று மூசா நபியை ஃபிரௌன் இழிவாக பார்த்தான், தாழ்வாக எண்ணினான். அதனுடைய விபரீதம் என்னானது நம்ம பார்க்கிறோம். அன்பு குறித்தவர்களே, இப்படி நாம் பிறரை தாழ்வாக எண்ணுகின்ற பொழுது, இழிவாக கருதுகின்ற பொழுது அவர்களை பற்றி சில குறைகளை ஆராயக்கூடிய ஒரு சூழல் வருகிறது. அதனுடைய விபரீதங்கள் சில நேரங்களில் உலகத்திலேயே அல்லாஹ் காட்டி விடுகின்றான். அலிரலியல்லாஹு அவங்க சொல்லுவாங்க, அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய கால் வந்து கெண்டங்கால் கொஞ்சம் மெலிஞ்சிருக்கும். ஒரு ஊனமுற்ற சஹாபி, மாற்றுத்திறனாளியான சஹாபி. நபி அவர்கள் என்ன செய்யறாங்க, அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட சொல்றாங்க, மரத்து மேல ஏறி அந்த கிளையை பறிச்சுட்டு வா அப்படிங்கிறாங்க. இவங்க குடுகுடுன்னு மேல ஏறி அந்த கிளையை பறிக்க மேல போய் நிக்கிறாங்க. கீழே சஹாபாக்கள் என்ன செய்யறாங்கன்னா, மேல இருக்கக்கூடிய அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊதுடைய காலை பாக்குறாங்க, அந்த கெண்டங்கால் கொஞ்சம் மெலிஞ்சிருக்குது. பார்த்ததும் சில சஹாபாக்கள் சிரிச்சிடுறாங்க. நபிக்கு கொஞ்சம் கோபம் வந்துருச்சு. மா ததஹக்கூன், என்னப்பா சிரிக்கிறீங்க? இவருடைய கால் மெலிந்ததை பார்த்து சிரிக்கிறீர்களா? இந்த மெலிந்த காலை நாளை மறுமையிலே நன்மை தீமை அளக்கக்கூடிய மீசான் தராசிலே வைக்கின்ற பொழுது உஹது மலையை விட கனமாக இருக்கும் என்று நபி அவர்கள் அந்த நேரத்தில் சொல்றாங்க. யாரும் இழிவா பார்க்காதீங்கப்பா. உடலில் உள்ள குறைகளை வைத்தோ, அவர் செய்யக்கூடிய தொழிலை வைத்தோ, அவருடைய குடும்பத்தை வைத்தோ, அவருடைய தோற்றத்தை வைத்தோ யாரையும் இழிவாக தாழ்வாக எண்ணி விடாதீர்கள். பல நேரங்கள்ல தாழ்வா நம்ம யார பேசுறோமோ நம்மளை விட அவங்க அல்லாட்ட சிறப்பானவர்களாக இருக்கக்கூடும். அல்லாட்ட சிறப்பானவர்களாக கண்டிப்பா இருக்கக்கூடும். பணம் இல்லாம இருக்கலாம், பதவி இல்லாம இருக்கலாம், அவர்களுக்கு அழகிய தோற்றம் இல்லாமல் இருக்கலாம். உள்ளத்தில் இருக்கக்கூடிய இறையச்சத்தை மட்டும்தானே அல்லாஹ் பார்ப்பான். எனவே அந்த இறையச்சம் அல்லாஹ்விடத்திலே மிக நெருக்கத்தை பெற்றுத் தரக்கூடியதாக இருக்கும். எனவே யாரையும் யாரும் நீங்கள் தாழ்வாக எண்ணி விடாத எண்ணி விடாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருவார்கள். அன்புக்குரியவர்களே, பொதுவாகவே நபியுடைய காலத்துல சில சஹாபாக்கள் மற்றவர்களால் தாழ்வாக கருதப்படக்கூடிய இடத்துல இருந்த சில சஹாபாக்கள், அவங்க தோற்றம் அப்படித்தான் இருக்கும், அல்லது அவங்களுக்கு பெரிய பேக்ரவுண்ட் இருக்காது. அப்படிப்பட்ட சில சஹாபாக்கள் நபியவர்கள் உயர்த்தி பிடித்தார்கள். எல்லா சஹாபாக்களுக்கு முன்னாடி என்ன செஞ்சாங்க, பெரும் பெரும் சஹாபாக்கள் இருந்தாலும் இவங்களுக்கு கொஞ்சம் உயர்த்தி பிடிப்பாங்க. ஏன்னா மற்றவங்க யாரும் இவங்களை தாழ்வா நினைச்சிடக்கூடாது. குறிப்பா சொன்னா ஜுலைபி ரலியல்லாஹு அன்ஹு பார்க்கறதுக்கு ரொம்ப அருவருப்பா இருப்பாரு, குள்ளமா இருப்பாரு, அழகெல்லாம் இருக்காது, அருவருப்பா தான் இருப்பாரு. முகத்துல சிவப்பு தேம்பல் இருக்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், அந்த முகத்தை பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும். ஆனா இவருடைய தோற்றம் எப்படி இருக்கிறது? பிறரால் தாழ்வாக இழிவாக எண்ணக்கூடிய தோற்றம் தான் இருக்குது. நபி அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, சஹாபாக்களுக்கு ஒரு விஷயத்தை எடுத்து காட்டுகிறார்கள். இவர் உள் உடலால் தோற்றத்தால் இவர் குறைவுடையவராக தாழ்வாக இருந்தாலும் உள்ளத்தால் இறையச்சத்தால் உயர்ந்தவர் என்பதை பல நேரங்கள் நபி அவர்கள் தூக்கி பிடிப்பாங்க. சில சஹாபாக்கள் விட்டே கொடுக்க மாட்டாங்க. ஜுலைபி வந்து ரசூல்லாட்ட வந்து உட்காரும் பொழுது கல்யாண வயசு, ஜுலைபி கிட்ட கேட்கறாங்க, எப்பா கல்யாணம் பண்ணலையா, கல்யாண வயசு ஆயிருச்சு ஜுலைபி.
அப்ப ஜுலைபீப் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு போய் யாரு பொண்ணு தர போறா? என்னை பார்த்தீங்களா, எவ்வளவு குள்ளமானவன், எவ்வளவு அருவருப்பான முகம், முகத்தை பாருங்க, சிவப்பு தேம்பல் இருக்கு, இப்படிப்பட்ட எனக்கு யாரு பொண்ணு தருவாங்கன்னு தன்னுடைய அந்த ஒரு இயலாமை எடுத்து சொல்றாங்க. நபியவர்கள் தட்டி கொடுக்குறாங்க, அப்படிலாம் நினைக்காதப்பா, உன் தோற்றம் ஒரு மாதிரி இருக்கலாம், ஆனா அல்லாட்ட நீ உயர்ந்தவன் என்று சொல்லி நபியவர்கள் சொன்னாங்க. இன்ன அன்சாரி பெண்மணி வீட்டுல போய் நான் சொன்னதா போய் பொண்ணு கேளு தருவாங்கன்னாங்க. போனாங்க. அந்த இடத்துல அந்த பெற்றோர்கள் பார்த்தார்கள், அவங்களுக்கு கொஞ்சம் முரண்பாடு வருது, கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு தோதுபடல அவங்களுக்கு. இருந்தாலும் உள்ளே இருந்த பெண்மணி சொன்னார்கள், நீங்கள் எனக்கு தகப்பனாக பெற்றோராக இருந்து மாப்பிள்ளை பார்ப்பதை விட எனக்கு தகப்பனாக முகம்மது ரசூலுல்லாஹ் இருந்து ஒரு மணாளனை அனுப்பி வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அவரை அவர் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கிறேன். நாங்க ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை அவர்களுக்கு எல்லாம் கொடுத்தான். ஏன்னா நபி அவர்கள் யாரையும் யாரும் தாழ்வாக எண்ணிவிடக் கூடாது என்று சஹாபாக்களுக்கு இந்த விஷயத்தை வெறும் நாவால் சொல்லிவிடாமல் வாழ்க்கையால் நடந்து காட்டினாங்க. கல்யாண வாழ்க்கை சிறப்பா முடிஞ்சு சந்தோஷமா இருக்கிறாங்க. திடீர்னு ஒரு போர் வருது, போருக்காக வேண்டி செல்லக்கூடிய ஒரு சூழல் வருது. போர்ல போர்லாம் முடிஞ்ச பிறகு கனிமத்துடைய அந்த பொருளை எல்லாம் வாங்கக்கூடிய ஒரு நிலை. அப்ப ஜுலைபி ரலியல்லாஹு அவர்கள் மட்டும் காணல. நபி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு, ஏப்பா ஜுலைபி எங்கேயாவது இருந்தா பாருங்க, இங்க வரல அப்படின்னா ஷஹீதாகப்பட்டிருக்கலாம், எனவே நீங்க ஜுலைபி ரலியல்லாஹு அவர்களை பாருங்கன்னு சொல்லி அங்கிருந்து தேடும் பொழுது ஒரு இடத்துல ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார். அவரை சுத்தி ஏழு எதிரிகள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஜுலைபி கதல சபஅத்தன், ஏழு நபர்களை கொலை செஞ்சுட்டு அந்த ஏழு நபர்களால் சும்மா கதலுஹு ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார். நபி அவர்கள் பார்த்துட்டு சொன்னாங்க, ஹாதா மின்னி வான மின்ஹு, இவர் என்னை சார்ந்தவர், நான் இவரை சார்ந்தவர். நான் எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க, இவர் என்னை சார்ந்தவர். காரணம், யாரும் அவருடைய உடல் தோற்றத்தை வைத்து ஏளனமா நினைச்சிடாதீங்க, தாழ்வா நினைச்சிடாதீங்க என்று நபி அவர்கள் தன்னோடு இணைத்துக் கொள்கிறார்கள். இப்படி நிறைய செய்திகளை சொல்லலாம். அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்றாங்க, ஜாஹிர் இப்னு ஹராம் என்று சொல்லக்கூடிய ஒரு கிராமவாசி. இவங்க என்ன செய்வாங்கன்னா, கிராமத்திலிருந்து வரும் பொழுது காய்கறிகளை பழங்களை எல்லாம் கொண்டு வந்து நபிக்கு அன்பளிப்பா கொடுப்பாங்க. இவங்க எல்லா வேலையும் முடிச்சுட்டு வியாபாரத்தெல்லாம் முடிச்சுட்டு ரிட்டர்ன் போகும் பொழுது நபி அவர்கள் என்ன செய்வாங்கன்னா, நகர புகழ் புறத்தில் கிடக்கக்கூடிய மளிகைகளை எல்லாம் அவருக்கு அன்பளிப்பா கொடுத்து விடுவாங்க. ஒரு தடவை ஒரு கிராமத்திலிருந்து காய்கறி எல்லாம் கொண்டு வந்து சந்தையில வித்துட்டு இருக்கிறாரு. நபி அவர்கள் பின்னாடி வந்துட்டு இருக்கிறாங்க. ஜாஹிர் இப்னு ஹராம் ரலியல்லாஹு அன்ஹு நபி அவர்கள் பின்னாடி வந்து இவருக்கு தெரியாம இவருடைய கண்ணை பிடிச்சிடுறாங்க. கண்ணை பிடிச்சிட்டு என்ன செய்யறாங்க, மை யஷ்தரி ஹாதல் அப்து, இந்த அடிமையை விலைக்கு வாங்கக்கூடியவர் யார்? கொஞ்சம் விளையாடுறாங்க நபி அவர்கள். தமாஷா என்ன செய்யறாங்க, பின்னாடி கண்ணை கட்டிட்டு விளையாடுறாங்க. அந்த ஜாஹிர் இப்னு ஹராம் ரலியல்லாஹு அவர்களுக்கு புரிந்து கொண்டது நபி அவர்கள் தான் நம்ம பின்னாடி இருக்காங்கன்னு. கொஞ்சம் தள்ளி இருந்தவர் நல்லா முதுவோடு அணைத்துக் கொள்கிறார் நபியை.
நபீட்ட சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த சந்தையிலேயே மலிவான அற்பமான பொருள் தான், என்ன போய் யார் வாங்குவா? நபி தமாசா பேசுறாங்க. அவர் தன்னுடைய இளையம் அங்க சொல்றாரு, எல்லா மக்களும் என்னை தாழ்வா பார்க்கக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்கேன், எனக்கு ஒரு நல்ல தோற்றம் எல்லாம் கிடையாது, இப்படிப்பட்ட ஒரு கிராமவாசா இருக்கக்கூடிய என்னைய யாரு வாங்குவாங்க அப்படின்னு சொல்ல நபி அவர்கள் சொன்னாங்க, அப்படி நினைக்காதீங்க, அல்லாஹுவிடத்தில் நீங்கள் மதிப்பற்றவர், அல்லாஹுவிடத்தில் மதிப்புக்குரிய ஒரு மனிதர் நீங்கள். உலகத்தாரிடத்திலே உங்களுடைய தோற்றத்தில் மதிப்பு இல்லாததாக தெரிந்தாலும் அல்லாஹுவிடத்தில் மதிப்பு உடைய ஒரு வாலில் உயர்வானவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க. என்னன்னா, யாரெல்லாம் உருவத்திலும் தோற்றத்திலும் எந்த சஹாபாக்கள் எல்லாம் எந்த தோழர்கள் எல்லாம் மற்றவர்களால் தாழ்வாக கருதப்படக்கூடிய இடத்தில் இருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் நபியவர்கள் கிட்ட வச்சுக்குவாங்க, உயர்த்தி பிடிப்பாங்க, தன்னுடன் வைத்துக் கொள்வார்கள். ஆதா மின்னி, இவர் என்னை சார்ந்தவர், வான மின்ஹு, நான் அவரை சார்ந்தவர் என்று அவரை உயர்த்தி பிடிப்பாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரே ஒரு செய்தி, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட போய் ஒரு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. என்ன புகார் அளிக்கிறாங்கன்னா, இந்த புகாருக்கு முன்னாடி என்ன நடக்குதுன்னா, நாலு சஹாபிகள் ஒரு இடத்துல பேச Abdul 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 Rahman ibn Auf ரலியல்லாஹு அன்ஹு, Khalid ibn Walid, Bilal ibn Rabah, Abu Dharr al Ghifari என்று சொல்ல நாலு சஹாபாக்கள் பேசிட்டு இருக்கிறாங்க. பேசிட்டு இருக்கும் பொழுது கருத்து வேறுபாடுகள் வருது. அபூதர் அல் கிஃபாரி ஒரு கருத்து சொல்றாங்க, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அப்பா அபூதர் இந்த கருத்து தப்பு. ஒரு கருத்து வருது, பிலால் ரலியல்லாஹு சொல்றாங்க அந்த கருத்து தப்புங்கிறாங்க. அபூதருக்கு கோபம் வந்துருச்சு. கோபத்துல என்ன சொன்ன, எபுன சௌதா, கருப்பின் மகனே, நான் என் கருத்தமா இப்ப தப்புன்னு சொல்றேன், கொஞ்சம் கோபத்துல பேசிடுறாங்க. இதுதான் ரிப்போர்ட்டா ரசூலுல்லாஹ்ட்ட போகுது, புகாரா போகுது. நபிகிட்ட போய் சொல்றாங்க. போகும் பொழுது அபூதர்கிட்ட சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி நீங்க சொல்லிட்டீங்க, எங்க அம்மாவை நீங்க அவமானப்படுத்திட்டீங்க, நான் நபிகிட்ட சொல்லாம விட மாட்டேன்னு ஓடி போறாங்க நபிகிட்ட. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் நபிகிட்ட சொன்னதுமே நபிக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. நபிகிட்ட பேசிட்டு இருக்கும் பொழுது அபூதர் வர்றாங்க. அபூதர் வந்தது நபி சொன்னாங்க, என்ன அபூதர், மடவி காலத்தில் இருக்கக்கூடிய பழக்கம் உங்க உள்ளத்துல ஒண்ணும் மாறலையா, என்ன பேச்சு பேசுறீங்க, அவங்க அம்மாவை தப்பா பேசுறீங்களே அப்படின்னு கொஞ்சம் கடிந்து சில வார்த்தைகளை பேசுறாங்க. உடனே அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு மன்னிப்பு கேட்டுறாங்க. அந்த இடத்துல மன்னிப்பு நடந்து முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் அபூதர் ரலியல்லாஹு அவர்களுக்கு உள்ளத்துல ஒரே கவலை. நம்ம என்னதான் இருந்தாலும் பிலால் ஒரு கருப்பினத்தை அடிமைதான். பிலால் வந்து யாராலும் போற்றுவதற்குரிய நபரே கிடையாது. அவருடைய முகத்தோற்றம் அப்படித்தான் இருக்கும், அவருடைய கருப்பு இனம் சொன்னாலே அப்படித்தானே. அப்படிப்பட்ட ஒரு நபர் இஸ்லாத்துல வந்து ஒரு உயர்ந்த இடத்துல நபி வச்சிருந்தாங்க, பாங்கு சொல்லக்கூடிய இடத்துல வச்சிருந்தாங்க. அவர் போய் நம்ம இப்படி பேசிட்டோமேனு ரொம்ப கவலையில மன்னிப்பு கேட்டாலும் அவர் என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு தடவை பிலால் ரலியல்லாஹு அவங்க நடந்து வந்துட்டு இருக்கும் பொழுது பிலாலுக்கு பக்கத்துல அவங்க படுத்துறாங்க.
படுத்துறாங்க. படுத்துட்டு தலையை பூமியில வச்சுட்டு சொன்னாங்க, பிலால் நீங்க அன்னைக்கு மன்னிச்சிட்டீங்க, இருந்தாலும் மனசு கேட்கல, நான் சொன்ன வார்த்தை ரொம்ப தப்பு, உங்களை இழிவா பேசிட்டேன், தாழ்வா எண்ணிட்டேன், நான் சொன்ன வார்த்தைக்காக வேண்டி உங்க காலை எடுத்து என் முகத்துல வைங்கன்னாங்க. பூமியில படுத்து கேட்டாங்க. பிலால் ரலியல்லாஹு அவர்கள் அழுக வந்துருச்சு. உங்களை நான் எவ்வளவு கஷ்டப்படுத்திட்டேன்னா, நீங்க சொன்ன வார்த்தை எனக்கு சிரமமா தான் இருந்துச்சு, ஆனா அதற்காக வேண்டி நீங்கள் இப்படி எல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு அவர்களை தூக்கிவிட்டு கன்னத்திலே முத்தம் கொடுத்து அவர்கள் தழுவி தழுவிக்கொண்டார்கள். அன்புக்குரியவர்களே, இதுதான் நபி அவர்கள் உருவாக்கிய சமூகம். யாரையும் அவருடைய தொழிலை வைத்தோ, உருவ தோற்றத்தை வைத்தோ, அவருடைய குடும்ப பாரம்பரியத்தை வைத்தோ ஏளனமாக தாழ்வாக எண்ணக்கூடாது. இதுதான் மார்க்கம். ஏன்னா பல நேரங்கள்ல அவர்கள் நம்மை விட அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர்களாக இருக்கக்கூடும் என்பதை மார்க்கம் பல இடங்களில் வலியுறுத்துகின்றது. அல்லாஹ் எல்லா நேரங்களிலும் எல்லா மக்களையும் நல்ல எண்ணத்தோடு பார்க்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா.